என்ன என்ன கவுண்டன்னு நினைச்சியா அப்படின்னு சொல்லி ஒரு ஐயங்கார் கேட்ட ஒரு கதையை இப்ப நான் சொல்றேங்க. 110 வருஷத்துக்கு முன்னாடி ஈரோட்ல விஜயராகவாச்சாரியார்னு சொல்லி ஒரு ஐயங்கார் வக்கீலா இருந்திருக்கார். அந்த வக்கீல பாக்குறக்காக அன்றைக்கு ஈரோட்டினுடைய நம்பர் 1 பணக்காரராக, மிகப்பெரிய செல்வந்தராக, பெரிய பெரிய வணிக நிறுவனங்களை வைத்து நடத்தி கொண்டிருந்த ஒருத்தர் பாக்கறதுக்கு போறார். ஒரு கேஸ் விஷயமா போறாரு. அப்படி போகும் பொழுது தன்னுடைய 10 வயசு பையனையும் கூட கூட்டிட்டு போறார். அவர் அவரோட வீட்டுல இருந்து கிளம்பி ஐயங்காரோட வீடு வரைக்கும் போற வரைக்கும் சட்டை போட்டிருக்கார். சட்டைக்கு மேல ஒரு சால்வை போட்டிருக்கார். வழி நெடுக இருந்த மக்கள் அவரை பார்த்து ஐயா வணக்கம், ஐயா வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டே போறாங்க. இது அந்த சிறுவன் பார்த்துட்டே போறான். ஆனா அந்த ஐயங்கார் வீட்டுக்குள்ள, அந்த ஐயங்கார் வீட்டு வாசல தொட்ட உடனே அவர் என்ன பண்றாருன்னா, அவருடைய துண்டை எடுத்து கிச்சத்துல வச்சுக்கிறார், சட்டைய கழட்டி இந்த பக்கம் வச்சுக்கிறார். அவருடைய உடல் மொழி, பாடி லாங்குவேஜே மாறுது. தன்னையே அறியாம இப்படி கும்பிடக்கூடிய ஒரு நிலைக்குள்ள போய் அந்த வீட்டுல ஒரு தரையில உட்கார்ந்திருக்கார். ஐயங்கார் சாப்பிட்டுட்டு இருக்கார், வந்துருவாருன்னு சொல்றாங்க. ஐயங்கார் அந்த வரும் பொழுது இவர் வேகமா எழுந்திருச்சு நிக்கிறார். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த சிறுவனுக்கு மிகப்பெரிய ஒரு குழப்பம். அதுவரையில் தன்னுடைய தந்தைய ஒரு ஹீரோ மாதிரி பார்த்த ஒரு சிறுவன் இங்க ஏன் இப்படி நடக்குதுன்னு சொல்லி குழம்பிக்கிறார். ஐயங்கார் வந்தோடனே என்ன வாரும் அப்படின்னு சொல்றாரு. கேஸ் விஷயமா பேசுறதுக்காக வந்தேன். கேஸ் தான் போயிட்டே இருக்கே, அதே எதுக்கு இத்தனை முறை வந்து கேக்குறீங்க அப்படிங்கும் பொழுது, இல்ல ஃபீஸ் குடுக்கலான்னு வந்தேன்னு சொல்லிட்டு ஒரு 100 ரூபாயோ ஒரு 80 ரூபாயோ அன்னைக்கு அதை இப்படி எடுத்து நீட்டும் பொழுது அங்க வையும் அப்படிங்கிற அவரை விட்டு தள்ளி ஒரு தட்டு இருக்கு, அந்த தட்டுல கொண்டு போய் அவர் அந்த பணத்தை வச்ச உடனே அந்த வக்கீலோட உதவியாளர் அங்கிருந்த ஒரு சொம்புல இருந்த தண்ணியை எடுத்து இப்படி தெளிச்சுட்டு அந்த பணத்தை உள்ள எடுத்துட்டு போறார். அதையும் அந்த சிறுவன் பார்க்கறான். இது ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் அந்த சிறுவன் திரும்ப வீட்டுக்கு வரும் வரைக்கும் அதை யோசிச்சுட்டே இருக்கார். அந்த பெரியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா வெங்கடப்ப நாயக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தை பெரியார் அவர்களினுடைய தந்தை. ஈரோட்ல 3 கோவில்களுக்கு அறங்காவலர் குழு தலைவராக இருந்தவர், பெரிய பெரிய வணிக நிறுவனங்களை வைத்து நடத்தியவர். அந்த 10 வயது சிறுவன் தந்தை பெரியார். இந்த கதைய பெரியார் எப்ப சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா 1960ல கொலாநல்லி குட்டப்பாளையம் அப்படின்னு ஈரோடு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊரில் பிறந்து வளர்ந்த ஜஸ்டிஸ் பழனிசாமி அப்படிங்கிறவர் வக்கீலுக்கு படிச்சு உயர்நீதிமன்ற நீதிபதியா ஆயிடுறாருங்க. அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடக்குது. அந்த பாராட்டு விழால தலைமை விருந்தினராக தந்தை பெரியார் அவர்கள் கலந்து கொண்டு, இப்படி ஒரு வரலாறு நான் பார்த்துட்டு வந்தேன், அப்போ எங்க அப்பா ஒரு வார்த்தை அந்த நீதிபதியை பார்த்து கேட்பாரு, ஐயா, இந்த கேஸ்ல நம்ம ஜெயிச்சிருவோமா அப்படின்னு கேக்குறப்போ அந்த வக்கீல் ஒரு வார்த்தையை சொன்னாரு, என்ன என்ன கவுண்டன்னு நினைச்சியா அப்படின்னு கேட்டார். அப்படின்னா கவுண்ட மாதிரி நான் புத்தி இல்லாதவனா, கவுண்ட மாதிரி நான் முட்டாளா, நான் அந்த கேஸ விடுறதுக்குங்கிற அந்த தொனி அதுல இருந்தது. ஆனா இனிமே யாரும் கவுண்டரை பார்த்து முட்டாள்னு சொல்ல முடியாது, புத்தி இல்லாதவன்னு சொல்ல முடியாது இல்லையா? அவங்க என்ன சாதியா இருந்தாலும் இனிமே ஜஸ்டிஸ் பழனிசாமிய பார்க்கும் பொழுது மயிலாடு மயிலாடு அப்படின்னு தானே கூப்பிடணும். அதுக்காக தான் எல்லோரையும் படிங்க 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 அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லி பெரியார் அவர்கள் அந்த கூட்டத்துல பேசியிருக்காருங்க. சோ நாங்க ஆண்ட பரம்பரை, நாங்கெல்லாம் இப்படிதான் இருந்தோம், 200 வருஷமா இப்படிதான் இருந்தோம், 300 வருஷமா இப்படிதான் இருந்தோம். இங்க திராவிட இயக்கம் வந்து என்னத்தை மாத்திருச்சு, பெரியார் இங்க என்னத்தை செஞ்சு கிழிச்சிட்டாருன்னு சொல்லி வரலாறு அறியாத பதறுகளுக்காக இந்த தகவலை அவருடைய நினைவு நாள்ல மீண்டும் ஒரு முறை நான் ஞாபகப்படுத்துறேன்.